வணக்கம், kbkking kitchen channel. நம்ம இன்றைக்கி நெல்லிக்காய் பற்றி விரிவான தகவலை பார்ப்போம். உடல் ஆரோக்கியம், அழகு, முடி, தோல் மற்றும் உடல் சக்தி எல்லாவற்றிற்கும் நெல்லிக்காய் மிகப்பெரிய மருந்தாகும். போஷக மதிப்பு பார்த்தீங்கன்னா 100 கிராம் நெல்லிக்காவில் விட்டமின் சி 600 மில்லி கிராம் வரைக்கும் இருக்கிறது. இதில் கால்சியம், இரும்பு, பாஸ்பரஸ், கார்போஹைட்ரேட், புரதம் ஆகியவன நிறைந்துள்ளது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பாலிஃபினால்கள் அதிகமாக உள்ளது. உடல் நல நன்மைகளை பார்ப்போம். இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தி, உடலை நோய்கள் தாக்காமல் காக்கும். சளி, காய்ச்சல், வைரஸ் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்கிறது. இரத்தம் சுத்தம், உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. சர்க்கரையின் அளவு கட்டுப்பாடு, இன்சுலின் உற்பத்தியை சமநிலைப்படுத்தி நீரிழிவு நோய்களுக்கு உதவுகிறது. இதய பாதுகாப்பு, கொலஸ்ட்ரால் குறைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது. கல்லீரல் சுத்தம், லிவர் டிடாக்ஸ் செய்ய நெல்லிக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. வயிற்று பிரச்சனை தீர்க்கும், ஜீரணத்தை எளிதாக்கி அமிலத்தன்மையை குறைக்கிறது. மூளை மற்றும் மன ஆரோக்கியம், நினைவாற்றலை அதிகரிக்க உதவுகிறது. மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் மற்றும் கவலை குறைக்க உதவுகிறது. முடி உதிர்வையை குறைக்கும், வெள்ளை முடியை தடுக்கும், முடியை பளபளப்பாகவும் மென்மையாகவும் ஆக்கும். தலையில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து புதிய முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். பயன்பாடு: நெல்லிக்காய் எண்ணெய் அல்லது நெல்லிக்காய் ஜூஸ் வாரம் 2 முறை நீங்கள் உபயோகப்படுத்தவும். ஸ்கின்னின் நன்மைகள் பார்ப்போம். தோல் பளபளப்பாகவும் இளமையாகவும் மிருதுவாக இருக்கும். முகப்பரு மற்றும் கரும்புள்ளிகள் குறையும். சுருக்கங்களை தடுத்து தோல்களையே இளமையாக வைத்திருக்கும். இதற்கு நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸை தினமும் குடிக்கலாம் அல்லது முகமூடியாக பயன்படுத்தலாம். நெல்லிக்காய் பொடி ப்ளஸ் தேன், எலுமிச்சை மூணையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் பேக்காக நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். கண்ணுக்கு ஆரோக்கியம், கண் பார்வை தெளிவாக வைத்திருக்கிறது. கண் வலி, சிவப்பு, உலர்நிலை போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. எடை குறைப்பு, ஜீரணத்தை மேம்படுத்தி கொழுப்பை கரைக்குகிறது. உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி மெட்டபாலிசத்தை செயல்முறை வேகம் அதிகரிக்கிறது. இது எப்படி எடுத்துக்கொள்வது? காலை வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் ஜூஸு ஒரு சிறிய கப்பு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் பொடி தேனுடன் கலந்து தினமும் ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கலாம். உணவுக்கு பின் நெல்லிக்காய் ஊறுகாய் சிறிதளவு நம்ம பயன்படுத்திக்கலாம். எச்சரிக்கைப்பட வேண்டிய விஷயம்: வயிற்றுப்புண், அல்சர் அல்லது அதிகம் அமிலம், அசிடிட்டி உள்ளவர்கள் தினசரி அதிக அளவில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எப்பொழுதும் அளவோடு மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். Thank you for வாட்சிங்.